முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KP Palaniswami அடிமட்ட அதிமுக தொண்டனின் குரல் என்று எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் அடிமட்ட அதிமுக தொண்டனின் குரல் என்று அடிமட்ட ஹேஷ்டேக் அதிமுக தொண்டனின் குரல். இந்த எடப்பாடியோட பர்சனல் ஈகோ அதிமுகவையும் அவங்க தொண்டர்களையும் எங்க கொண்டு போய் நிறுத்த போகுதோ? 10 தேர்தலில் தோத்து போய் வீக்கா இருக்கிற கட்சி அதுல இருந்து வெளியே கொண்டு வரணும்னா யாரெல்லாம் கூட வர தயாரா இருக்காங்களோ அவங்களை எல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு ஓடினாதான் ஜெயிக்க முடியும். ஜெயலலிதாவை கடுமையா எதிர்த்து எம்ஜிஆர் உடம்பு இருக்கிற வண்டியில கூட வரக்கூடாதுன்னு கீழே புடிச்சு தள்ளிவிட்டு RM Veerappan, Nedunchezhiyan எல்லாம் ஜெயலலிதா கூப்பிட்டு மினிஸ்டர் ஆக்கி கூட வச்சுக்கிட்டது எல்லாம் வரலாறு. ஜெயலலிதா ஈகோவை விட EPS ego பெருசு. ஜெயலலிதா மாதிரி ஆளே நம்ம பர்சனல் ஈகோவை விட கட்சி முக்கியம்னு முடிவு எடுக்கும் போது EPS எல்லாம் இன்னும் யோசிச்சு இருக்கணும். OPS Dinakaran எல்லாம் தனியா பார்த்தா ஒன்னும் இல்லதான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு மொக்க சின்னத்தை கையில வச்சுட்டு இரட்டையில வச்சிருந்த அதிமுக டெபாசிட்ட கழட்டினாங்கன்றத மறந்துடக்கூடாது. எந்த நிபந்தனையும் இல்லாம வர தயாரா இருந்த OPS விட்டு இருக்க கூடாது. தினகரன் விஷயத்தை BJP முடிவுக்கு விட்டுடணும். இல்லைன்னா தென் மாவட்டத்தில் மறுபடியும் அதிமுக டெபாசிட் டான்ஸ் ஆடிடும். அதே மாதிரி தேமுதிகவுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி இருந்த ராஜ்யசபா கொடுத்திருக்கணும். அதையும் கொடுக்காம அவங்க வச்சிருக்கிற 2% ஓட்டுலையும் இப்போ ஓட்ட விழுந்துடுச்சு. கம்யூனிஸ்ட் எல்லாம் என்ன 50% ஓட்டு வச்சு இருக்காங்கன்னா திமுக கூடவே கூட்டிட்டு சுத்துறாங்க. அவங்களுக்கு இருக்கிற 1% ஓட்டு கூட முக்கியம். ஓட்டு கன்சல்டேஷன் தான் ஒரு தேர்தல் ஜெயிக்க முக்கியம்னு தெரிஞ்சதுனால திமுக ஒரே ஒரு கருணாஸ் வந்தா கூட விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரே ஒரு ஓட்டு கூட ஒரு தொகுதியில வெற்றியை தீர்மானிக்கும்னு. இப்ப கூட OPS திமுகவுக்கு போனா கூப்பிட்டு பெரிய போஸ்ட் போட்டு கொடுத்து தேனியில நிக்க வச்சு ஜெயிச்ச உடனே மினிஸ்டர் ஆக்கி வச்சிருவாங்க. 3% ஓட்டு வாங்கிட்டு இருந்த BJPயை 12% கொண்டு போன அண்ணாமலை இருக்கக்கூடாது. OPS சேர்த்துக்க மாட்டான், தினகரன் ஆக்காது, தேமுதிகவுக்கு எதுவும் பண்ண மாட்டான். எப்படியா ஜெயிப்பீங்க? இவங்க அடிக்கிற கூத்துல விஜயை எதிர்கட்சி தலைவர் ஆக்கி அழகு பார்க்காம விட மாட்டாங்க போல. EPS ஒருவேளை விஜய் ஃபேனான்னு டவுட் வருது. கட்சியை எங்க கொண்டு போய் நிறுத்த போறாங்களோ என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.